இந்த ஒன்றிய அரசு 2015ஆம் ஆண்டு ஒரு மிக முக்கியமான ஒப்பந்தத்திலே உலக நாடுகள் மத்தியிலே போய் கையொப்பமிட்டார்கள். இரண்டாவது உலகப் போர் நடைபெற்று முடிந்தவுடன் முதலாளித்துவ சக்திகளெல்லாம் ஒன்றிணைந்து உலகெங்கிலும் இருக்கிற நாடுகளை ஒரு சந்தையாக பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகளை ஆராய்வது குறித்து முதலாளித்துவ வலதுசாரி பொருளாதார அறிஞர்களை கொண்ட ஒரு குழுவினை ஏற்படுத்தினார்கள். அந்த குழுதான் டங்கல் என்பவர் தலைமையில் அமையப்பெற்ற குழு. அந்த டங்கல் உருவாக்கின மிக முக்கியமான ஒரு கோட்பாடு, முதலாளித்துவ வலதுசாரி சக்திகள், ஏகாதிபத்திய சக்திகள் உலகை ஒரு சந்தையாக்கி சுரண்டுவதற்கென்று உருவாக்கப்பட்ட கோட்பாடுகள் தான் உலகமயம், தாராளமயம், தனியார் மயம் என்கிற கோட்பாடு. இந்த உலகமயம், தனியார் மயம், தாராளமயம் என்கிற இந்த கோட்பாடு ஏகாதிபத்திய சக்திகள் உலகத்தின் எல்லா நாடுகளுக்கும் போய் அங்க இருக்கக்கூடிய பொருளாதார வளங்களை வணிகத்தின் பெயரால் சுரண்டுவதற்கு என்று உருவாக்கப்பட்ட, வடிவமைக்கப்பட்ட ஒரு கோட்பாடாகும்.